நண்பர்களே வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்டோரி வித் லேர்னிங் சேனலை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ வந்து எதனால் இந்த சேனல் வந்து ஆரம்பித்தேன்னா, என்னுடைய லைஃப்பில் என்னென்ன ஸ்ட்ரகிளை வந்து நான் வந்து ஃபேஸ் பண்ணுறேன், என்னோடய ட்ரீம் வந்து அச்சீவ் பண்ணுவேனா அச்சீவ் பண்ண மாட்டேன்னா எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோவில் வந்து இந்த சேனல் மூலயமா நீங்கள் வந்து பார்க்கலாம். நம்மளோட குறிக்கோள் வந்து ட்ரீம் அச்சீவ் பண்ணுவோன்னா மாட்டேனா, அதுக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறேன், எவ்வளோ எஃபோர்ட் போடுறேன், எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து சேனல் மூலயமா வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுவேன். மறக்காமல் இந்த சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் முக்கியமான ஒரு டீட்டெயிலு, யாருமே வந்து டிகிரி படிங்கன்னு சொல்லுங்கள், படிக்க வேணாம்னு சொல்ல, ஒரு டிகிரியோடு நிறுத்திக்கிட்டு உங்களோட ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு படிக்கும்போது ஸ்கில்லை டெவலப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து கரெக்டான பேத்தில் வந்து போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? நான் எதுவுமே பண்ணல, எல்லாம் விளையாட்டுத்தனமாக இருந்துட்டு கட்டடிச்சிட்டு காலேஜில் இப்படி இருந்துட்டு இப்போ வந்து ப்ளேஸ்மெண்ட் இல்லை, காலேஜில் எதுவுமே இல்லை. காலேஜ் வந்து மொக்க காலேஜ் தான், அது சொல்லக்கூடாது. மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து லைஃப்பில் என்னென்ன ஸ்ட்ரகிள் வந்து நான் வந்து நிறைய ஸ்ட்ரகிள் வந்து ஃபேஸ் பண்ணிருக்கேன். ஓகேவா? என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல வந்து பார்த்தோம்னா, டிகிரிக்கு வேல்யூவே இல்லைங்க. உங்களுடைய ஸ்கில்லுக்கு மட்டும்தான் வேல்யூ இருக்குது, டிகிரிக்கு வேல்யூவே இல்லை. எல்லோரும் ஸ்கில் வந்து டெவலப் பண்ணுங்கள். ஓகேவா? டிகிரி பொறுத்தவரையும் ஒரு என்ட்ரன்ஸ் தான். ஓகேவா? உங்கள் ஸ்கில்லு தான் வேல்யூ அதிகமாக இருக்குது. எல்லோரும் வந்து ஸ்கில்லை டெவலப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே.